Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் கோதுமை மாவில் எப்படி ஈஸியாக ஸ்வீட்ஸ் செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு ஒரு 15 to 20 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 நல்ல பழுத்த ஸ்வீட்டான வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பழம், அதையும் சேர்த்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணியெல்லாம் அரைக்க வேண்டாம், சும்மா அதில் இருக்க தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். சேர்த்து இப்படி இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இந்த சப்பாத்தி மாவு இருக்கும்ல, ஸோ அந்த அளவுக்கு இப்போ நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், கலர் வர்றதுக்காக நாங்கள் கலர் சேர்க்குறோம். வேணா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா வேண்டாம். கலர் சேர்த்துட்டு இப்போ நம்ம மறுபடியும் இது வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு இப்படி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் ஒரு அரை கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி. இப்போ நம்ம அந்த சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு இதை வந்து இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா பரத்தி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா பரத்தி எடுத்ததும் இதில் வந்து நடுவில் அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. அந்த வெல்லமும் அப்புறம் அந்த தேங்காய் பண்ணியிருந்தோம்ல அதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த சைடு ஃபோல்ட் பண்ணிட்டு அப்புறம் ரைட் சைடு, அப்புறம் டவுன், அப்புறம் லெஃப்ட் சைடு இப்படி நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க. இது வந்து இப்போ நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்க போகிறோம். அதுக்கு வந்து இட்லி ஸ்டாண்டு இருக்கும்ல, ஸோ ஒரு இட்லி ஸ்டாண்டை 4 இது வைக்க முடியும். ஸோ அது 4 இது வச்சதுக்கப்புறமா நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் கீழே வந்து தண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த இட்லி ஸ்டாண்டை இப்போ உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இதை இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு 10 to 15 நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கழித்து இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக ஸ்டஃபிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த ஸ்டஃபிங்கோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.